வணக்கம். இந்த சனாதனமும் இந்துத்துவமும் என்ற இந்த நூல் வந்து ஆக்சுவலாக ஒரு பழைய கம்யூனிஸ்ட் கட்சி தோழர் ஒருத்தர் வந்து சனாதனம் பற்றி ஒரு சின்ன நூல் வெளியிட்டிருக்கிறாருன்னு சொல்லி அது வெளிவராமல் இருக்கே அப்படின்னு நண்பர்கள் சொல்லி அந்த புக்கை வெளிக்கொண்டு வந்தாங்க. அதுக்கு முன்னுரையாக நான் எழுதினது தான் அந்த சனாதனம் குறித்த ஒரு முதல் கட்டுரை. அதன் பிறகு பொதுவாக சனாதனம், இந்துத்துவம் இதற்குள்ள உறவு இதை பற்றி நான் தொடர்ந்து பல கட்டுரைகளை எழுத ஆரம்பித்தேன்னா அந்த கட்டுரைகளோட தொகுப்பு தான் இந்த நூல். இந்த நூலில் வந்துட்டு சனாதனம் என்பது எப்படி வந்து இந்து இன்றைக்கு பரவலாக பெ பெருவாரியான மக்கள் பின்பற்றக்கூடிய இந்து மதம் என்பது இல்லை, அது அடிப்படையில் ஒரு பிராமண சனாதன மதம்தான் என்பதை வலியுறுத்தும் வண்ணம் எழுதப்பட்டிருக்கிற ஒரு நூல். அதற்கான ஆதாரங்கள் மற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் இருக்குது. குறிப்பாக இன்றைய மத்திய அரசு, மத்திய அரசுனா இன்றைக்கு இருக்கிற ஒன்றிய அரசு தொடர்ந்து வந்து எப்படி சனாதனத்தையும் இந்து மதத்தையும் இந்துத்துவையும் போட்டு குழப்பி ஒரு விதமான ஆர்எஸ்எஸ்னுடைய கருத்தியலை வந்து எப்படி திணிக்கிறாங்க என்பதை புரிந்து கொள்வதற்கான வகையில் இந்த நூலில் வந்து அவங்களோட ஒவ்வொரு உதாரணமாக விஸ்வகர்மா திட்டம், அப்புறம் வந்து பாரதம் என்று பெயர் மாற்றம் செய்தது, இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இதில் வந்து ஒரு கட்டுரை செய்து அது பாரதம்ங்கிற பெயர் மாற்றம் வந்து எப்படி பொய், அதே மாதிரி விஸ்வகர்மா திட்டம் என்பது எப்படி மீண்டும் சனாதனத்தை கொண்டு வருகிறது, அதுக்கப்புறம் தேர்தல் முறை, இது மாதிரி ஒவ்வொரு தலைப்பையும் இதில் உள்ள ஒவ்வொரு தலைப்புமே இன்றைய நடுவண் அரசினுடைய இந்துத்துவ கொள்கைகளுக்கு எதிராக. உதாரணமாக ராமர், ராமர் என்னும் மத அரசியல் குறி, ராமர் என்ற குறியீடை பயன்படுத்தி இந்தியாவில் எப்பேற்பட்ட ஒரு பெரிய கலவரத்தை உருவாக்கி இந்த ஆட்சியை அவர்கள் கைப்பற்றினார்கள் என்ற வரலாறு, இப்படி பல்வேறு விஷயங்களை பற்றிய இது முழுக்க வந்து இன்றைய அரசியலை புரிந்து கொள்வதற்கும் சனாதனம் என்ற கருத்தியலை உண்மையிலேயே அது என்ன, ஏன்னா ஒரிஜினல் சனாதனம் என்ற கருத்தியல் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டில் தான் இவங்க தனி நூலாக போடுறாங்க பனாரஸ் இந்து யூனிவர்சிட்டியில். அந்த வரலாறெல்லாம் இதில் பேசப்பட்டிருக்கு. அந்த இந்திய யூனிவர்சிட்டியில், பனாரஸ் யூனிவர்சிட்டியில் போட்ட அந்த ஒரிஜினல் நூலிலிருந்து எடுத்து அவங்க என்ன சொல்கிறாங்க, இவங்க என்ன பேசுகிறாங்க என்ற விவாதத்தை அடிப்படையாக வைத்து தான் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. இந்த நூல் வாங்கக்கூடிய வாசகர்களுக்கு சனாதனம், இந்து மதம், இந்துத்துவம் இந்த மூன்றுக்கும் உள்ள உறவு என்ன, இன்றைய அரசு அது எப்படி ஒரு பாசிசமாக அதை பயன்படுத்துகிறதுங்கிறத அம்பலப்படுத்தக்கூடிய ஒரு நூலாக இது அமைஞ்சிருக்கும். நன்றி.